அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைங்க. 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது வரதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி நமக்கு ரெண்டு சிறப்போடு சேர்ந்தே வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதத்தின் 9 அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்குது. மேலும் தமிழ் தேதியில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் 27, இதனுடைய சேர்க்கையும் பார்க்கும்போது நமக்கு 2 + 7 9 அப்படின்னு வந்து நமக்கு கிடைக்குது. கூடுதல் சிறப்பாக யுகாதின்னு சொல்லக்கூடிய தெலுங்கு வருட பிறப்பும் இன்னைக்கு இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமைக்கும் 9ஆம் தேதிக்கும் அப்படி என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9 அப்படிங்கிற எண் செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. அவருக்கு உரிய நாளில் அவருக்கு உரிய எண் வரும்போது அது கூடுதல் சிறப்பு பெறுது. இந்த நாளில் மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து மைத்திர முகூர்த்த நேரம் இருந்ததுங்க. இந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா கடனை அடைப்பதற்காக சித்தர்களால் கணிக்கப்பட்ட நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கடன் அடைக்கக்கூடிய நேரம் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் அதுவும் 9ஆம் தேதியே வந்தது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் எல்லாரும் பயனடையட்டும்னு சொல்லி நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்துருந்தவங்க இந்த நேரத்தில் வந்துட்டு கண்டிப்பாக பணத்தை எடுத்து வச்சிருப்பீங்க. சரி, பரவாயில்ல. அதில் இன்னொரு பரிகாரமும் வந்து சொல்லியிருந்தேன். 9 துவரம் பருப்பை வச்சு செய்யக்கூடியது. அதை வந்து இன்னைக்கு இரவு 12 மணி வரைக்கும் எப்போ வேணால் செய்யலான்னு சொல்லியிருந்தேன். அதனால மைத்திர முகூர்த்த நேரத்தை தவற விட்டுட்டோன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டும் யோகம் கிடைக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறதே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் செய்வதற்குரிய நாளாகவே கருதப்படுது. ஏன்னா இந்த நாளில் செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட கடன் வாங்கின தொகையில் ஒரு சிறிதளவு அவங்க பெயரை எழுதி நம்ம தனியாக அவங்களுக்குன்னு எடுத்து வச்சு இல்லை நேரில் கொடுத்தோம், இந்த மாதிரி பண்ணோம்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இன்னைக்கு கிடச்சிச்சின்னா கூட இந்த செவ்வாய் ஹோரை நேரம், இந்த 3 நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக அது மாதிரி வந்துட்டு பண்ணுங்க. இல்லைன்னா இன்னொரு சூப்பரான மெத்தட் வந்து சொல்கிறேன். அதாவது மதியம் 1:15 அப்படிங்கும்போது, அதாவது கரெக்டாக 1:15லேருந்து 16க்குள்ள அந்த ஒரு நிமிடத்துக்குள்ள ஒரு கவரில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதி வாங்கின அமௌண்ட்டையும் எழுதி அதில் ஒரு 10 ரூபாயை போட்டு வச்சுருங்க. ஏற்கனவே இந்த 1:15ங்கிற நேரத்தை குறித்து நம்ம சேனலில் 2 வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை பார்த்தவங்க கண்டிப்பாக கவரில் அந்த மாதிரி பணத்தை வந்து எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சவங்க இன்றைக்கி 1:15ங்கும் போது இன்னும் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ அதே கவரில் நீங்கள் எடுத்து வைங்க.
இன்னும் சக்தி வாய்ந்த நாளாக இது இருக்கிறதுனால உங்களுடைய கடனை விரைவாக அடைப்பதற்குண்டான ஏதாவது ஒரு மேஜிக் கண்டிப்பாக வந்து நடக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய மிளகு பரிகாரம், கல்லுப்பு பரிகாரம், துவரம்பருப்பை வச்சு நிறைய பரிகாரம் இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை பரிகாரம்னு போட்டிங்கனாவே எல்லாமே வந்துட்டு வரும். அதில் ஏதாவது உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படுது அப்படின்னா நீங்கள் அதையும் கூட செய்யலாம். சரி, புதுசாக எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள், அதன் மூலமாக பலன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நான் உங்களுக்கு 3 முறை வந்து சொல்லித்தரேன். இந்த 3ல் உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வசதிப்படும், என்னால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு வாங்க. 9 செவ்வாய்க்கிழமை செய்யறதுக்குள்ளரே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். மற்ற செவ்வாய்க்கிழமையில செஞ்சாலுமே நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9ங்கிற சேர்க்கையோடு இருக்கிறதுனால இன்றைக்கி அதிக அளவு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 3மே ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இதுக்குன்னு ஏன் தனித்தனியாக வீடியோ போட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் நான் ஒரே பதிவுலேயே சொல்ல போகிறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாரம் செய்ய முடியலங்கிறவங்க அடுத்த வாரம் கூட தாராளமாக செய்யலாம். வார வாரம் செவ்வாய்க்கிழமை தாராளமாக செய்யலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சில பேர் வந்து சொல்கிறீங்க, என்னுடைய மனைவி வந்து கிறிஸ்டியனாக இருக்காங்க, முஸ்லீமாக இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஆனால் எங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள், அதாவது ஆண்கள் வந்து இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. யார் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். மேலும் இது மனைவி வாங்கின கடனுக்காக கணவரும் செய்யலாம், கணவர் வாங்கின கடனுக்காக மனைவியும் செய்யலாம், பெற்றோர்கள் வாங்கிய கடனுக்காக பிள்ளைகளும் செய்யலாம். அவங்க பேரை சொல்லி நீங்கள் செய்யும்போது அதற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, முதல் முறை என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருட்களை நம்ம மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. எப்படி எண் வந்து 9ன்னு சொன்னோம், தானியம் வந்து துவரைன்னு சொன்னோம், அதே மாதிரியே உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. அதனால இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட்டோ இல்லை நீங்கள் கொஞ்சம் பரவாயில்ல பொருளாதாரத்தில் நல்லா தான் இருக்கீங்கங்கும்போது புடவையோ இந்த மாதிரி வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் ஏதாவது 2 கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட சிறப்பு. இந்த மாதிரி பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணுற அளவுக்கெல்லாம் எங்களுக்கு வசதி இல்லை, நாங்களே வந்து கடன் பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கிறோம், எங்களை போயிட்டு புடவை வாங்கி கொடுங்க ப்ளவுஸ் வாங்கி கொடுங்கன்னா நாங்கள் எங்கம்மா போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்த பண்ணுங்க. 10 ரூபாய்க்கு குங்குமம் பாக்கெட் வாங்கிக்கோங்க.
அதை வந்து முடிஞ்சுது அப்படின்னா 9 எண்ணிக்கையில் வந்து வாங்குங்க. உங்களுக்கு ஒரு 90 ரூபாய் வந்து செலவாகும். இது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களால் எத்தனை வாங்க முடியுமோ அத்தனை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். ஒரு 3 பேக்கெட் குங்குமமோ இல்லை 9 பேக்கெட் குங்குமமோ இல்லை ஒரே ஒரு பேக்கெட் குங்குமமோ எவ்வளவு வந்து உங்களுக்கு முடியுமோ அவ்வளவு பாக்கெட் குங்குமத்தை வாங்கி நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கோ யாருக்காவது வந்துட்டு நீங்கள் கொடுங்க. கடன் அடைக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறேன்னு சொல்லி நீங்கள் கொடுக்க வேணாம். சும்மா வந்து ஒரு குங்குமம் கொடுத்தா நல்லது அப்படிங்கிறதுனால கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கொடுங்க. இதே போல் தேன் இருக்குது இல்லையா, தேன் அதையும் நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் தேன். அதனால் நீங்கள் வந்துட்டு குங்குமமே ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி யாருக்காவது கொடுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து கொடுங்க. அடுத்து இந்த தேன் வச்சு சொன்னேன் இல்லையா, தேனை வந்து முழு பாட்டிலாக நம்ம மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 9 செம்பருத்தி இலையோ இல்லை செம்பருத்தி பூவோ எடுத்து அதில் வந்துட்டு ஒவ்வொரு சொட்டு தேனாக 9 சொட்டு தேன் வச்சு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுக்கிட்டேயோ இல்லை வீட்டுக்கிட்ட எங்கேயாச்சும் மண் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எறும்பு வரும். இது போல் எறும்புக்கு வந்து நம்ம இந்த தேனை தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செம்பருத்தி இலைன்ட்டு இல்லை, எந்த இலை கொஞ்சம் பெருசாக இருக்குதோ அந்த மாதிரி இலையை நீங்கள் 9ங்கிற எண்ணிக்கையில் பயன்படுத்தி ஒவ்வொரு சொட்டு தேன் வச்சு நீங்கள் வாசலில் வைக்கும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதில் நமக்கு அதிக செலவு ஆகாது. ஒரு தடவை தேன் பாட்டில் வாங்கினோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வருஷத்துக்கும் வந்து யூஸ் ஆகும். சீக்கிரமாகவே வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனையும் தீரும். அடுத்து இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் சிவப்பு நிறத்தில் இந்த செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, ரோஜா பூ இதெல்லாம் வந்து செடி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த பூக்களை பறித்து நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானமாக வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் அப்படி கொடுக்கும்போதும் இது கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்காக இந்த பரிகாரம் செய்யறேன்னு சொல்லாதீங்க. எப்படி வந்து குங்குமம் கொடுக்கும்போது சொல்லாதீங்க, சும்மா வந்து கொடுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இந்த பூக்கள் கொடுக்கும்போதும் நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாள் தானே, அதனால வந்து இந்தாங்க உங்கள் வீட்டு சாமி படத்துக்கு இந்த பூவை வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுங்க. குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரோஜா பூ கொடுத்தீங்கன்னா அவங்க எந்த கேள்வியும் இல்லாமையே வாங்கிட்டு போயிடுவாங்க, சிவப்பு நிறத்தில் இருக்குது அப்படிங்கும்போது. அதே போல தான் செம்பருத்தி பூவும் பூஜைக்கு பயன்படுத்துகிறாங்கனால உங்ககிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, பரிகாரத்துக்கும் எந்த தோஷமும் ஏற்படாது, வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாரும் இல்லைங்க, யார்கிட்டையும் இது பண்ண முடியாதுங்கும்போது நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் மட்டும் உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு தேவையான பூக்களை மட்டும் பறிச்சுட்டு ஒரு 2-3 பூக்களையாவது அப்படியே செடியிலேயே வந்து விட்டுருங்க. கண்டிப்பாக அந்த பக்கம் போகிறவங்க வரவங்க யாராவது வந்து அந்த பூக்களை வந்து பறிப்பாங்க. இந்த செடி வந்து நீங்கள் வளர்த்துனது தான், அதுலேருந்து தான் இந்த பூ வருது அப்படிங்கும்போது நீங்கள் அதை தானம் பண்ண மாதிரி தான் அர்த்தம். அதனால நீங்கள் அந்த மாதிரி கூட 2-3 வந்து நீங்கள் விட்டுறலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். வார வாரம் நம்மளால் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது, பெரிய அளவில் பொருட்செலவும் வந்து நமக்கு கிடையாது. அதனால இந்த மாதிரி வந்து பண்ணுங்க.
கண்டிப்பாக வந்து நம்முடைய கர்ம வினையும் குறையும், கடன் பிரச்சனையும் தீரும். இதை ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் தனித்தனியாகவே வீடியோவாக போட்டிருக்க முடியும். ஆனால் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே வீடியோவிலே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி உங்களால் என்ன செய்ய முடியுங்கிறதுல உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால உங்களால் இந்த பரிகாரத்தை ஈஸியாக செய்ய முடியும். அதனால தான் வந்து இதில் நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நினச்சிங்கனாவோ, இது போல் உங்களை மாதிரியே கடன் பிரச்சனையில் நிறைய பேர் சிக்கி தவிக்கிறாங்க, அவங்களும் வந்து பலன் அடையட்டும்னு நினச்சிங்கனாவோ இந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.